Hi guys, welcome back my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா வெண்டைக்காய் ஃப்ரை தாங்க பார்க்க போகிறோம். இது நல்லாயிருக்கும், வள வள கொல கொலன்லாம் இருக்காது. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இப்போ வந்து ஒரு பழைய இரும்பு சட்டியில் வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இது அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு இதை அப்படியே போட்டு அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க, அடி பிடிக்காமல். அப்போ தான் அந்த கொல கொலப்பு தன்மை போகும். அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து மண் சட்டியில் வந்து வச்சு தாளிப்பாங்க. மண் சட்டியில் வச்சு கிண்டிகிட்டே இருந்தாங்கன்னா அந்த வலுவலுப்புலாம் போயிட்டு வெண்டைக்காய் மட்டும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா வேர்த்து அதோட கொலகொலப்பு தன்மைலாம் பாருங்கள் வெளியில் வருது. இது கண்டிப்பாக அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு தான் அந்த மாதிரி கிண்டணும், இல்லைன்னா வந்து கரிஞ்சு போயிடும். இது இந்த ப்ராசஸ் பண்ணுறதுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் ஆகும். இது பொறுமையாக தான் பண்ணணும், ஆனால் டேஸ்ட் வந்து பக்காவாக வரும். பாருங்கள், இப்போ அந்த கொலகொலப்பு தன்மையெல்லாம் போயிட்டு வெண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. கீழே பாருங்கள், அடியில் பாருங்கள், சட்டி எவ்வளோ கருகி போயிருக்குன்னு. இப்போ அந்த வெண்டைக்காயை நம்ம தண்ணியில் போட்டு அலசினாலும் அந்த வளவளப்பு தன்மை வராதுங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த அளவுக்கு நல்லா நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ ஒரு சின்ன சட்டியை வச்சுட்டு அதில் தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டுட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சமாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாங்க. இதில் தக்காளிலாம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் வந்து காரமாக சாப்பிட்ணுன்னா மிளகாப்பொடி சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை உப்பெல்லாம் போட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதும் வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காயும் போட்டு நல்லா சேர்த்து கிளறி விட்டுக்கலாங்க. இது ரொம்ப வேகணும்னு தேவையில்லை, நம்ம வதக்கும் போதே வெண்டைக்காய் நல்லா வெந்துடும். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் நம்ம வெங்காயத்து கூட சேர்த்து வதக்கினா போதும். சின்ன பிள்ளைங்களுக்குலாம் இது செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. நான் பொதுவாகவே வெண்டைக்காய் யாருக்குமே பிடிக்காது, ஆனால் இந்த மாதிரி டைப்பில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா கிண்டிட்டு வெண்டைக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம ஆனியன்லேயும் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. வெண்டைக்காய் ரொம்ப உடம்புக்கு மூளைக்கெலாம் நல்லதுன்னு சொல்லுவாங்க. வெண்டைக்காய் எங்கள் அம்மா ஸ்கூல் படிக்கும்போது அடிப்பாங்க, வெண்டைக்காய் சாப்பிட அப்போ தான் கணக்கு வரும்னு. நான் சாப்பிடவே மாட்டேன். இப்போ தான் வந்து எங்கள் பாட்டி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் தான் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 10 பாதாம் அப்படி இல்லை அப்படின்னா நடக்கடலை வந்து ஒரு மாதிரி டிர் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் கொர கொரப்பாக போட்டு சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். அவ்வளோதாங்க, சிம்பிளான வெண்டைக்காய் ஃப்ரை ரெடி. இது வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கூடயும் வச்சு சைடிஷாக சாப்பிட்லாம். இந்த மாதிரி குட்டி குட்டி ரெசிபி தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.